நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது.
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. இந்த வசனத்தை வந்து நம்ம இந்த வார்த்தையை வந்து நம்ம படிக்கும்போது நிதானித்து மியூஸ் பண்ணி ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம படிக்கணும். இதுல மூணு போர்ஷன் இருக்கு. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலன் உள்ளதா இருக்கிறது. இது இங்கிலீஷ்ல நல்லா இருக்கு, ஆம்பிளிஃபைட் பைபிள்ல The heartfelt continued prayer of a righteous man makes tremendous power available, dynamic power in its working. First of all, நீதிமான், நாம் எல்லாரும் நீதிமான். ஹalleluya. நம்ம எல்லாரும் நீதிமான்கள், நாம் பாவிகள் அல்ல, நாம் எல்லாரும் நீதிமான்கள். நம்முடைய செய்கை நிமித்தம் நாம் நீதி நீதிமான் ஆனதல்ல, அவர் சிலுவையில செய்து முடித்த காரியத்தினால அவருடைய நீதியினால நாம் நீதிமான். ஹalleluya. ரோமர் ஐந்து ஒன்றின்படி விசுவாசத்தினால் நாம் நீதிமான் ஆக்கப்பட்டோம். ரோமர் ஐந்து ஒன்பதின் படி அவருடைய இரத்தத்தினால் நாம் நீதிமான் ஆக்கப்பட்டோம். நாம் நீதிமான் என்கிற சத்தியம் நம்ம சபையில் உள்ள பிள்ளைங்க எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். நான் இதுக்கு முன்னாடியும் நிறைய இதை நம்ம டீச் பண்ணிருக்கிறோம். புதுசா வரவங்களும் கேட்டுக்கோங்க, நம்ம எல்லாரும் நீதிமான். ஹalleluya. சோ நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல், அது வந்து இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா கண்டினியூட் பிரேயர். ஹalleluya. அது heartfelt and continued prayer. Continued பிரேயர்னா consistent prayer. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் யாராவது வாசிங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். Consistent prayer. So நீதிமான் செய்கின்ற கான்சிஸ்டன்ட் பிரேயர் மிகவும் பலன் உள்ளதா இருக்கும். மிகவும் பலன், அது வந்து இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா அது வந்து dunamis, dynamic, tremendous power available, dynamic in its working, dunamis power. Hallelujah. Dunamis பவர்னா super natural power. Hallelujah. So இன்னைக்குள்ள மெசேஜ் என்ன டைப் என்ன டைட்டில்னா prayer the keys to unlock the dunamis prayer. வசனம் இப்படி சொல்லுது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறதுன்னு. ஓகே, நம்ம நாங்க நீதிமான்னு நம்ம சொல்லியாச்சு, நான் கண்டினியூவா ப்ரேயர் பண்ணேன், ஆனாலும் எனக்கு ப்ரேயருக்கு வந்து நிறைய வாக நிறைய வாட்டி ஆன்சர் வர மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க யாராவது நினைக்கிறீங்கன்னா இன்னைக்குள்ள மெசேஜ் உங்க எல்லாருக்கும் ஒரு ஆன்சரா ஆன்சரா இருக்கும். அதுல அதுலதான் இன்னைக்கு நான் என்ன டீச் பண்ண போறேன்னா அந்த கீஸ், கீனா என்னது? சாவி.
எந்த சாவி நம்ம யூஸ் பண்ணா அந்த டுனாமிஸ் பவர், லாக்கா இருக்கிற டுனாமிஸ் பவர் அன்லாக் ஆக போகுது, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹalleluya. So the keys to unlock the dunamis power. Hallelujah. Prayer, the keys to unlock the dunamis power. Hallelujah. So இந்த மெசேஜ்க்குள்ள நம்ம இப்ப போவோம். இந்த இதோட சொல்யூஷன், அதாவது நான் வாசித்த வசனத்துல யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது. சோ அதோட கீ வந்து அடுத்த வசனத்துல இருக்குது. யாராவது வாசிங்க பதினேழாவது வசனம்.
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷம் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
காட் வந்து நமக்கு இந்த கீ வந்து சொல், அந்த ஒவ்வொரு நமக்கு கீ வந்து சொல்லி தரதுக்கு முன்னாக நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள வந்து இந்த வசனத்துல வைத்திருக்கிறார். யார் அது? எலியா. ஹalleluya. நம்ம எலியாவை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். எலியா வந்து நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன். ஏன் நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன்னா, நம்ம வந்து ஒன்று ராஜாக்கள் எல்லாரும் எடுத்துக்கோங்க, பதினெட்டாவது அதிகாரம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது இந்த எலியா தான் ரொம்ப என்ன ஸ்ட்ராங்காக என்ன பண்ணுவாருன்னா, நல்லா இது பிரேயர் எல்லாம் பண்ணி அக்கினிய இறக்கி என்ன பண்ணுவாரு. நாற்பதாவது வசனத்தை பார்த்தா தெரியும். நாற்பதாவது வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்த போது எலியா அவர்களை கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டி போட்டான். அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான எலியா. அடுத்தது பத்தொன்பதாவது அதிகாரத்துல பாருங்க. பத்தொன்பது அதிகாரம் ரெண்டுல இருந்து நான் அஞ்சு வரைக்கும் வாசிக்கிறேன். அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்ய செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னால், அவனுக்கு அது தெரிந்த போது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து நான் தான் சாக வேண்டும் என்று கூறி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்து கொண்டு நித்திரை பண்ணினான். பதினெட்டாவது அதிகாரத்துல அக்கினியை இறக்கி அந்த பாகாலுடைய தீர்க்கதரிசிகளை கொன்று போட்ட எலியா அடுத்தது உடனே டிப்ரெஷனுக்கு போறாரு. பயந்து என்ன பண்றாரு? என்ன, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளுங்க, நான் நல்லவன் இல்ல அப்படின்னு சொல்றாரு. யாராவது இது யோசிச்சிருக்கீங்களா? அவ்வளவு பெரு ஸ்ட்ராங்காட்டு ஃபேத்தை யூஸ் பண்ண அவ்வளவு இது பண்ண ஆளு எப்படி ஒரு இதுல, சோ it's என்னது குவைட் நேச்சுரல். சோ அதுதான், அதனாலதான் நம்ம என்ன என்ன சொல்றாங்க, நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன். This so this is like like என்ன சொல்றது, this is our character. We need to accept the reality. Hallelujah. நம்ம இப்படிதான் ஆ ஒரு நேரம் நல்லா ஸ்ட்ராங்கா இது பண்ணுவோம், சில நேரம் டிப்ரெஷன்ல போவோம், அப்படிதான். அதனாலதான் சோ இப்படிப்பட்ட எலியாவை போல ஒரு பாடுள்ள மனுஷனை எதுக்கு அப்ப ஆண்டவர் வந்து ஒரு கீயாக நம்ம பயன்படுத்து, கீயாக சொல்லி தரதுக்கு அவர் யூஸ் பண்றாருன்னா அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரத்துல நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் உள்ள இன்சிடென்ட்டை நம்ம வாசிக்கும் போது நமக்கு நல்லா புரியும். நான் அதை பிரீஃபா உங்ககிட்ட சொல்லுவேன். எலியா என்ன சொல்லுவாருன்னா, ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தஞ்சு வரை எலியா ஆகாப் கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, நீங்க போய் சாப்பிடுங்க, இப்போ வந்து ஒரு ஹெவி ரெயின் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் என்னது, அடுத்தது அவர் என்ன பிரேயர் பண்ண போகல, ஃபர்ஸ்ட் ஒரு பாசிட்டிவ் கன்ஃபெஷன் பண்ணிடுவாரு. ஹalleluya. சோ நீங்க போய் ஆகாப் போய் சாப்பிடுங்க, இப்போ ஒரு பெரிய ஹெவி ரெயின் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கார்மல் மவுண்டன்ல மேல ஏறி அவர் வந்து பிரேயர் பண்ணுவாரு. பிரேயர் பண்ணிட்டு சர்வெண்ட கூப்பிடுவாரு, வெளியே போய் பாரு மழை பெய்யுதா அப்படின்ட்டு. உடனே சர்வெண்ட் என்ன சொல்லுவாரு, இங்கிலீஷ்ல அழகா இருக்கு, there is nothing. அடுத்தது சரி ஓகே, ஒரு தடவை ப்ரேயர் பண்ணியாச்சு, நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். நம்ம நிறைய வாட்டி அப்படிதான், ஏதோ இந்த சர்ச்சுக்கு வந்தா நிறைய வேலை கிடைக்குது, நிறைய சூப்பர் நேச்சுரல் இதெல்லாம் சொல்றாங்க, சரி ஒரு தடவை போய் பார்ப்போம், ஒன்னும் நடக்கலைன்னா என்னது, there is நத்திங்னா உடனே என்னது, ஓகே நான் இந்த ஆண்டவரை வேண்டாம் ஒன்னும் வேண்டாம் அப்படின்ட்டு நிறைய பேர். ஆனா எலியா அடுத்தது பாருங்க, செகண்ட் டைம் திருப்பியும் கார்மல் மவுண்டனுக்கு போய் என்ன பண்ணுவாரு, ம் ப்ரேயர் பண்ணிட்டு சர்வெண்ட்டை கூப்பிட்டு சொல்லுவாரு, இப்ப போய் வெளியே போய் பாரு அப்படின்னு சொல்லுவாரு. செகண்ட் டைமும் சர்வெண்ட் வந்து சொல்லுவாரு, there is nothing. Third time prayer பண்ணுவாரு, சர்வெண்ட்டை கூப்பிட்டு சொல்லுவாரு, சர்வெண்ட் சொல்றாரு there is nothing. Fourth time prayer பண்ணுவாரு, சர்வெண்ட்டை கூப்பிட்டு கேட்பாரு, there is nothing. Fifth டைமும் பிரேயர் பண்ணுவாரு, சர்வெண்ட்டை கூப்பிட்டு கேட்பாரு, there is nothing. Sixth டைமும் பிரேயர் பண்ணுவாரு, சர்வெண்ட்டை கூப்பிட்டு கேட்பாரு, there is nothing. Seventh time prayer பண்ணுவாரு, சர்வெண்ட்டை கூப்பிட்டு சார் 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 ஒரு கையளவு மேகம் தெரியுது சார், ஹalleluya ஆமென், ஒரு கையளவு மேகம் தெரியுது சார். ஓகே, உடனே நீ ஆகாப் கிட்ட போய் சொல்லு, ரதங்களை பூட்டிட்டு போய் சொல்லு ஹெவி ரெயின் வரப்போகுதுன்ட்டு அவர் வந்து அந்த இன்சிடென்ட் வந்து அங்க வந்து இது பண்றாரு. சோ இந்த இன்சிடென்ட்ல இந்த எலியாவை வச்சு நமக்கு வந்து என்ன கீ ஆண்டவர் சொல்லி தராருன்னா, consist pray consistently. This is the first key. Hallelujah. Pray continually. Hallelujah.